محمد بن عبد الله وعلى آله الله أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் ஏக இறைவன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய இந்த அமர்வில் அல் இக்திசாது ஃபில் இபாதா, வணக்க வழிபாடுகளில் நடுநிலைமையை பேணுதல், நடுநிலைமையை பேணுதல் எனும் தலைப்பின் கீழ் அல் குர்ஆனும் சுன்னாவும் சொல்லியிருக்கின்ற சில வழிகாட்டல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, இஸ்லாம் ஒரு நடுநிலைமையான ஒரு மார்க்கம். அது எப்போதும் தேவைக்கு அதிகமாக எந்த ஒன்றையும் ஏவவும் இல்லை, தேவையின்றி எந்த ஒன்றையும் அது தடுக்கவும் இல்லை. ஏனென்றால் அது ஒரு நடுநிலைமையான ஒரு மார்க்கம். மார்க்கத்தில் நடுநிலைமை பேணுதல் என்றால் அதன் பொருள் என்ன? அல்லாஹ் எமக்கு விதித்திருக்கின்ற வரம்புகளை மீறாதிருப்பதும் அவனுடைய கட்டளைகளில் நாம் பொடுபோக்கின்றி ஆர்வத்துடன் செயற்படுவதும் தான் நடுநிலைமை எனப்படுகின்றது. ஷேக் அவர்கள் கூறியது போல உங்களுக்கு தெரியும், வழிகட்ட எத்தனையோ சிந்தனை பிரிவுகள் இருக்கின்றன. அதில் எல்லா பிரிவினருக்கும் வழிகெடுவதற்கான ஒவ்வொரு காரணங்கள், எல்லோருக்கும் பொதுவான ஒரு காரணம் தான் நடுநிலைமை தவறிப்போது. நடுநிலைமை தவறியதன் விளைவாக அவர்கள் வழிகட்டுவதற்கு இந்த நடுநிலைமை தவறல் என்ற இந்த பண்பும் ஒரு மிக முக்கியமான காரணமாகும். அதனால் தான் இஸ்லாமிய அகீதாவிலே சொல்வார்கள், லா தஃப்ரீத் லா இஃப்ராத் வ லா தஃப்ரீத். மிச்சம் அளவுக்கு அதிகமாக கூடவும் இல்லாமல் பொடுபோக்காகவும் இருந்துவிடக்கூடாது. அளவுக்கு அதிகமாகவும் இல்லை, பொடுபோக்காகவும் இல்லை. உதாரணத்துக்கு இஸ்லாம் எங்களுக்கு காட்டிய அழகான வழிமுறைகள் இருக்கின்றன. உதாரணமாக ஒரு முஸ்லீம் எங்களுக்கு சலாத்துல் மக்தூபாத், ஃபர்லான தொழுகைகளை கட்டாயம் தொழுதுதான் ஆக வேண்டும். அவன் நோய்வாய்ப்பட்டால் கூட அதற்கான வழிமுறைகளை இஸ்லாம் எங்களுக்கு அறிமுகம் செய்திருக்கின்றது. சுன்னத்தான வழிபாடுகளை எங்களால் முடியுமானவரை நாங்கள் பின்பற்றித்தான் ஆக வேண்டும். இப்படி இஸ்லாம் போட்ட விதிமுறைகளை எங்களால் ஒரு நாளும் தாண்டி செல்ல முடியாது. அதே போல் இஸ்லாம் காட்டித்தராத விடயங்களை வணக்கம் வழிபாடு என்ற முறையில் எங்களுக்கு செய்யவும் முடியாது. செய்தால் அதற்கு பெயர் பித்ஆ. அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, சூரா பக்ராவின் 185வது வசனத்தில் இறைவன் கூறி காண்பிக்கின்றான், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர் வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு இலேசை நாடுகின்றான், அவன் உங்களுக்கு கஷ்டத்தை சிரமத்தை இறைவன் நாடவில்லை. எனவே இறைவன் விதித்த அனைத்து விதிமுறைகளிலும் கோட்பாடுகளிலும் ஒரு அளவு இருக்கின்றது, அதில் இலேசி இருக்கின்றது. இறைவன் ஒருபோதும் எங்களுக்கு கஷ்டத்தை நாடவில்லை. உதாரணத்துக்கு ஒரு மனிதன் இஸ்லாமியனாக பிறந்துவிட்டால் அவன் கட்டாயம் ஐவேளை தொழுகைகளை அவன் நிறைவேற்றி ஆக வேண்டும். நோய்வாய்ப்பட்டால் அவனுக்கு நின்று தொழ முடியாமல் போகின்ற சந்தர்ப்பத்தில் அவன் உட்கார்ந்து தொழலாம், படுத்த நிலையிலே தொழலாம். இப்படி இஸ்லாம் இலேசிப்படுத்தி கொடுக்கின்றது. அதே போல தொழுகையை நிலைநாட்டக்கூடிய ஒருவர் கட்டாயம் வுது செய்ய வேண்டும். தண்ணியை தொட முடியாத ஒரு நிலைக்கு அவன் ஆளாகினால் அவனுக்கு தயமும் செய்து கொள்ள முடியும். அதே போல பிரயாணங்களின் போது உங்களுக்கு தெரியும் தொழுகை சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்கள், ஜம்உ கஸ்ர், இப்படி இறைவன் இலேசிப்படுத்திக் கொடுக்கின்றான். ஏனென்றால் இன்னல்லாஹ யுரீது பிகுமுல் யுஸ்ர், இறைவன் உங்களுக்கு இலேசை நாடுகின்றான். அதே போல அன்பார்ந்தவர்களே, இதற்கு இஸ்லாமிய வரலாற்றில் அதிகமான உதாரணங்களை எங்களுக்கு எடுத்து காண்பிக்க முடியும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு அழகான நபிமொழி, சில நபித்தோழர்கள் நபி அவர்களின் மனைவிமார்களிடம் வந்து நபி அவர்களின் இரகசிய அமட்கள் ஏதாவது இருக்கின்றதா என்று வினவுகின்ற சந்தர்ப்பத்தில் நபி அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த சில நபித்தோழர்கள் வந்து அவர்களிடம் கேட்கின்றார்கள், நபி அவர்களுடைய வணக்க வழிபாடுகள், இரகசிய வணக்கங்கள் எப்படி இருந்தது? நபி அவர்களின் மனைவி கூறுகின்றார், நபி அவர்கள் இப்படியான வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகின்றார். அதனை கேட்டதும் அந்த சஹாபாக்கள் சொல்லுகின்றார்கள், ஐன நஹ்னு மினன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகத் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வமா தஅக்கர். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி அவர்களே இவ்வாறான அமல்களை செய்கின்றார்கள் என்றால், நபி அவர்களிடமிருந்து நபி அவர்களை பார்க்கின்ற பொழுது நாங்கள் எவ்வளவு தூரம் நாங்கள் சென்று விட்டோம் என்று அவர்களுடைய நிலைமையை நினைத்து அவர்கள் அங்கலாய்த்துக் கொள்கிறார்கள், கவலைப்பட்டுக் கொள்கின்றார்கள். அந்த மனிதர்களில் ஒருவர் சொல்கின்றார், மா அன அம்மா அன ஃபஉஸல்லி அல்லைல அபதா, ஃபஅம்மா அன ஃபஉஸல்லி அல்லைல அபதா. இனிமேல் நான் என்னுடைய இரவு பொழுதுகளை தொழுகையிலேயே கழிப்பேன், நான் ஒருபோதும் உறங்கிவிட மாட்டேன், என்னுடைய இரவு பொழுதுகளை நான் இறை வழிபாட்டிலே கழிப்பேன். இரண்டாம் அவர் கூறுகின்றார், வஅன அஅ்தஸிலு நிஸாஅ ஃபலா அத்தஸவ்வஜு அபதா. இதற்கு பிற்பாடு நான் திருமணம் என்ற பேச்சுக்கே என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய லைஃப்ல இடம் இல்லை, இனி நான் பெண்களை நெருங்கவே மாட்டேன், ஹலாலான முறையில் திருமணம் செய்து கொள்ள கூட மாட்டேன். மூன்றாம் அவர் கூறுகின்றார், இனிமேல் ஃபஅன அசூம் தஹ்ர அபதன் வலா உஃப்திர், பகல் வேளைகளில் நான் முழு நாளும் இனி என்னுடைய வாழ்நாளில் முழுதுமே நான் நோன்பு நோட்பேன், நோன்பு நோட்காமல் ஒருபோதும் இருக்க மாட்டேன் என கூறுகின்றார். இப்படி மூன்று விதமான பதில்களை, மூன்று விதமான விடயங்களை அந்த மனிதர்கள், அந்த சஹாபியர்கள் கூறுகின்றார்கள். இந்த விடயம் நபி அவர்களுக்கு கேள்விப்படுகின்றது. நபி அவர்கள் அவர்களை சந்தித்ததும் கேட்கின்றார், அன்துமுல்லதீன குல்தும் கதா வகதா, நீங்க தான் அப்படி இப்படி எல்லாம் சொன்னீங்களா, நான் சொன்ன மாதிரி இப்படி எல்லாம் நீங்க தானா சொன்னீங்க? அம்மா வல்லாஹி இன்னி லஅக்ஷாக்கும் லில்லாஹி வ அத்காக்கும் லஹ், நான் உங்களை விடவும் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவராக இருக்கின்றேன், என்னுடைய தக்வாவோ அதிகமாக இருக்கின்றது, ஆனால் அசூமு வ உஃப்திர், நான் நோன்பு நோட்கவும் செய்கின்றேன், நோன்பு நோட்காத நாட்களும் காணப்படுகின்றன, நோன்பு நோட்காமலும் இருக்கின்றேன். வ உஸல்லி வ உர்கித் வ அர்குத், நான் தொழவும் செய்கின்றேன், தொழாத நேரங்களும் இருக்கின்றது. இது சலாத்துல் மக்தூபாத் ஆனதில்ல, சுன்னத்தான விடயங்கள். வ அதஸவ்வஜு நிசா, பல பெண்களை நான் திருமணம் முடித்திருக்கின்றேன். ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, என்னுடைய வழிமுறையை யார் புறக்கணித்து நடக்கின்றாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல, அவர் ஒரு இஸ்லாமியராக கணிக்கப்பட மாட்டார் என்பதை நபி அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே எடுத்துரைக்கின்றார்கள். இந்த ஹதீஸிலிருந்து நானும் நீங்களும் விளங்கக்கூடிய படிப்பினை என்னவென்றால், இஸ்லாம் எப்போதும் நான் முன்னால் சொன்னது போல லா இஃப்ராத் வலா தஃப்ரீத், வரம்பு மீறி இஸ்லாம் ஒன்றையும் எங்களுக்கு விதிக்கவில்லை. இஸ்லாம் ஒரு நடுநிலையான ஒரு மார்க்கம். அதே போல அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி அவர்கள் கூறியதாக முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ஹலக்கல் முத்தனத்திஊன், முத்தனத்திஊன்கள் அழிந்து விட்டார்கள். ஹலக் படைக்கிறது மாதிரி ஹலக் அழிகிறது, இல்லாமல் போவது. முத்தனத்திஊன்கள் இல்லாமல் ஆகிவிட்டார்கள், அழிந்து விட்டார்கள், சாப்பம் என்ற மாதிரி சொல்றாரு. அல் முத்தனத்திஊன் என்றது தனத்து என்றது வந்து அல் முத்தஷத்தீத் அலா நஃப்ஸிஹி அல் கவுல் அவில் ஃபிஅல், செயற்பாடு அல்லது வார்த்தைகளில் கடுமையாக இருப்பது. அதாவது எக்ஷன் போட்டு அந்த ஆக்களுக்கு உதாரணத்துக்கு சொல் சார்ந்தது என்றால் யாருக்குமே விளங்காத ஒரு பாசையில பேசுறது. உதாரணத்துக்கு நான் இப்ப ஜப்பனீஸ்ல பேசினா எப்படி இருக்கும், அல்லது சுத்த தமிழ்ல ராமாயணத்துக்கு வார தமிழ்ல பேசினா எப்படி இருக்கும், யாருக்கும் புரியாது.
அந்த சொல்லுக்கு இன்னொரு கருத்து இருக்குது, அல் குலுவு ஃபித்தீன், மார்க்கத்தில் வரம்பு மீறி செல்வது. உதாரணத்துக்கு மருந்து குடிக்கும் ஒரு நோயாளிக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கின்ற ஒரு ருஹ்சத், ஒரு சலுகை தான் நோன்பு. ரமதான் காலத்தில் அவர் நோன்பு நோட்காது சில நேரம் தொடர்ந்து சாப்பிட வேண்டிய சில நிலைமைகள் வரும். சில நோயாளிகளுக்கு தொடர்ந்து மருந்து குடிக்க வேண்டிய நிலைமைகள் வரும். மார்க்கம் அவங்களுக்கு தாராளமாக ஒரு ருக்ஸத்தை வழங்கி இருக்கின்றது. அந்த நோன்பை அவர் விட்டு அடுத்த வருடத்துக்கு இடையில் அந்த நோன்பை அவர் பிடித்துக் கொள்ள வேண்டும். இந்த இப்படி இருக்கின்ற ஒரு மனிதன், நோன்பை விட வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கின்ற ஒரு மனிதன், அவன் நான் நோன்பு பிடிப்பேன் என்று அடாப்பிடியாக இருந்தால் அவர் இந்த முத்தனத்திய என்ற சொல்லுக்கு தகுதியானவர் என்று ஷேக் அல்லாமா இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறி காண்பிக்கின்றார்கள். எனவே வரம்பு மீறி நாங்கள் நடந்துவிடக் கூடாது. அதே போல நபி அவர்களை வரம்பு மீறி புகழ்தல், அல்லாஹ்வுடைய இடத்திற்கு கொண்டு சென்று வைக்கின்ற காட்சிகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் புகாரியிலே பதிவாக இருக்கின்றது. இன்ன தீன யுஸ்ருன், இஸ்லாம் என்பது ஒரு இலேசான ஒரு மார்க்கம். அல்லாஹு தஆலா அதை இலகுபடுத்தி வைத்திருக்கின்றார். உதாரணத்துக்கு நாங்கள் எங்களுக்கு இஸ்லாம் கடமையாக்கி இருக்கின்ற 5 விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஷஹாதா, சலா இலகுபடுத்தி வைத்திருக்கின்றார். ஒரு நாளைக்கு 5 வக்து தொழுகின்றோம். 24 மணித்தியாலங்களில் ஒரு மணித்தியாலத்துக்கு குறைவாகத்தான் நேரம் செல்லுகின்றது. அதே போல சௌம், நோன்பை எடுத்துக்கொண்டால் இலகுவாக இருக்கின்றது. அதே போல ஜக்கா, எங்களுடைய சொத்து செல்வங்களில் இருந்து நாங்கள் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய இந்த இறைவன் விதியாக்கி இருக்கின்ற இந்த ஜக்கா எங்களுடைய சொத்துக்களில் வெறுமனே 2.5%, வெறுமனே 2.5 வீதங்களைத்தான் நாங்கள் கொடுக்க வேண்டும். ஆகவே இறைவன் எங்களுக்கு இலகுபடுத்தி வைத்திருக்கின்றார். இதனை நாங்கள் அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரி வெட்டோடு ஒப்பிட்டு பார்த்தால் சில வேளை அரசாங்கத்துக்கு நாங்கள் கட்ட வேண்டிய வரி தொகையை விடவும் குறைவாகத்தான் ஜக்காத்துடைய அளவு இருக்கின்றது. இந்த தீன யுஸ்ருன், இஸ்லாம் இலகுவான ஒரு மார்க்கம். அதே போல ஹஜ் உங்களுக்கு தெரியும், எல்லோர் மீதும் ஹஜ் கடமை இல்லை. அதே போல நோய்வாய்ப்பட்டிருக்கின்றவருக்கு பதிலாக அவருக்கு பகரமாக இன்னொருவரை நியமிக்கலாம். இப்படி இஸ்லாம் எல்லா விடயத்திலுமே இலகுவை நாடுகின்ற ஒரு நடுநிலையான போக்கை கடைபிடிக்கின்றது. அதே போல புகாரி, முஸ்லிம் போன்ற இரு கிரந்தங்களிலும் பதிவாக இருக்கின்ற ஒரு ஹதீஸ் தான் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹலல் மஸ்ஜித். ஒரு முறை நபி அவர்கள் மஸ்ஜிது நபவியிலே நுழைகின்றார்கள். நுழைகின்ற பொழுது இரண்டு தூண்களில் ஒரு கயிறு கட்டப்பட்டிருக்கின்றது. நபி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கின்றார்கள், மாஹாதா, இது என்ன, இது இந்த கயிறு? ஃபகாலு ஹாதா ஹப்லுன் லிஸைனபி, இது வந்து ஜைனபுக்கான ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன் ஆன ஒரு கயிறு. இது அவருடைய கயிறு. இதா ஃபதரத் தஅல்லகத் பிஹ், தொழுது அவர் வணக்க வழிபாட்டில் ஈடுபட்டு தொழுது ருக்கு சுஜூத் செய்து அவருடைய மேனி நோவு எடுக்கின்ற சந்தர்ப்பத்தில், அவர் டயர்டாகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த கயிறால் அவருடைய உடம்பை அவர் வளைத்து கெட்டிக்கொள்ளுவார். ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதை கேட்ட நபி அவர்கள் சொல்கின்றார்கள், ஹுல்லூஹு லியுஸல்லி அஹதுக்கும் நஷாத்தா ஃபஇதா ஃபதர ஃபல்யர்குத். அதை கலட்டி வீசுங்க, அதை கலட்டி போடுங்க. நீங்க உற்சாகமாக இருக்கின்ற நேரத்தில் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். நீங்கள் களைப்படுகின்ற பொழுது, நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். இது சுன்னத்தான தொழுகையை பற்றி பேசுகின்ற ஒரு ஹதீஸ், பர்லான தொழுகை அல்ல. பர்லான தொழுகையில் எனக்கு சோம்பரமா இருக்கு, நான் லுஹர் தொழுதேன், அசர் தொழ தேவையில்லை, இது நடுநிலைமை அல்ல. இது நடுநிலைமை இல்லை. இந்த ஹதீஸ் சுன்னத்தான தொழுகையை பற்றி பேசுகின்ற ஒரு ஹதீஸ். எனவே நஃபிலான தொழுகைக்கே இப்படியான ஒரு நடுநிலைமை போக்கை இஸ்லாம் வைத்திருக்கின்றது என்று சொன்னால், எங்களுடைய அன்றாட செயற்பாடுகளில் நானும் நீங்களும் எவ்வளவு ஒரு மிதமான நடுநிலையான போக்கை கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற செய்தி இப்னு மாஜா, அஹ்மத் போன்ற கிரந்தங்களில் சஹீஹான ஒரு ஹதீஸாக இடம்பெற்றிருக்கின்றது. ஃபஇன்னமா அஹ்லக மன் கான கப்லகும் அல் குலு, உங்களுக்கு முன் சென்ற சிலர் அல் குலு ஃபித்தீன், மார்க்கத்தில் வரம்பு மீறி சென்றமையினால் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அதே போல முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமனுக்கு கவர்னராக அனுப்பப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் நபி அவர்கள் கூறி அனுப்புகின்றார்கள், யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, நீங்கள் உங்களுடைய வேலைகளை உங்களிடம் வருகின்ற நீங்கள் செல்லுகின்ற மக்களிடம் யஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, அனைத்து காரியங்களையும் அவர்களுக்கு இலகுபடுத்தி கொடுங்கள். வலா துஅஸ்ஸிரு, கடினமாக்கி விடாதீர்கள், யாரையும் கஷ்டப்படுத்தி விடாதீர்கள். வபஷ்ஷிரு வலா துனஃபிரு, அதே போல அவர்களுக்கு நல்ல முறையில் அவர்களோடு கலந்துரையாடுங்கள், நன்மாராயம் சுபசோபனங்கள் சொல்லுங்கள், நல்ல விடயங்களை நல்ல முறையில் நீங்கள் கலந்தாலோசியுங்கள். இல்லாதுவிட்டால் அவர்கள் உங்களை விட்டு விரண்டோடுவார்கள். வலா துனஃபிரு, அவர்களை விரட்டி விடாதீர்கள், அவர்கள் போகின்ற அளவுக்கு நீங்கள் அவர்களை கஷ்டப்படுத்தி விடாதீர்கள் என்று நபி அவர்கள் ஒரு நடுநிலைமை போக்கை கையாளுமாறு அறிவுரை கூறி அனுப்புகின்றார்கள். எனவே மார்க்கத்தில் நடுநிலையாக இருப்பது எவ்வாறு? சுருக்கமாக சொல்ல போனால் அல் குர்ஆனையும் சுன்னாவையும், அல் குர்ஆனிய சுன்னா சொல்லுகின்ற வழிகாட்டல்களை நாங்கள் பின்பற்றி நடக்க வேண்டும். அல் குர்ஆனையும் சுன்னாவையும் நாங்கள் சரியான முறையில் விளங்கி அதற்கு செயல் வடிவம் கொடுக்குகின்ற பொழுது ஒரு நடுநிலைமையான போக்கில் எனக்கும் உங்களுக்கும் பயணிக்க முடியும். எனவே அன்பார்ந்தவர்களே, எதையெல்லாம் கேட்டோமோ அந்த விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி வல்ல ரஹ்மான் தயார்படுத்தி வைத்திருக்கின்ற சூனத்தின் நுழைய வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்கள் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வஆஹிர் தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.